அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நான் அற்புதமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. இந்த ஒரு துவா எப்படிப்பட்ட துவா அப்படின்னு பார்த்துடலாம். செல்வந்தராக இல்லையேன்னு கவலைப்படாதீங்க, குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வந்து கணவன் அமையலை, கணவன் அமையணும், மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. குடும்பமே உங்களுக்கு இல்லவே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறிய ஒரு துவா மூசா நபி அவர்கள் வந்து அனுபவித்து ஓதுன ஒரு துவா இது இருக்குது. மூசா நபி அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து குடும்பம் இல்லாமல், குழந்தைகள் இல்லாமல், செல்வந்தராக இல்லாமல் தனிமையாக நின்றுக்கிட்டு இருந்தபோது, அப்படிப்பட்ட சமயத்தில் இருக்கும்போது மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை அவங்க ஓதியிருக்காங்க. இந்த ஒரு துவா ஓதுனதுனால அவங்களுக்கு செல்வந்தர் ஆயிட்டாங்க, நல்ல மனைவி அமைஞ்சாங்க, குழந்தை இல்லைன்னு குழந்தைங்களுக்கு வந்துச்சு, வீடு வாசல் எல்லாமே இந்த ஒரு சிறிய துவாவில் மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாமே பெற்று எடுத்திருக்காங்க. அந்த ஒரு துவானால அல்லாஹு தாலா எல்லா செல்வமும் எல்லா வளமும் அவங்களுக்கு வந்து மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியுள்ளான். அல்லாஹ் எவ்வளோ பெரிய கொடைவளன்னு பார்த்தீங்களா? சுபஹானத்தல்லா. இன்ஷா அல்லாஹ் அந்த துவா என்னங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த ஒரு சிறிய துவாவை நாம் தினமும் தினமும் இரவு படுக்கைக்கு போகும் முன் இந்த ஒரு சிறிய துவாவை நம்ம ஓதி வந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நமக்கு எல்லா பாக்கியத்தையும் அல்லாஹ் தருகிறான். இதற்கு பொருள் பார்த்திங்கன்னா, யா அல்லாஹ் என் மேல் இறக்கி இருக்கும் அருளுக்கெல்லாம் பொருளுக்கெல்லாம் நீ நன்மையே நாடுவாயாக. யா அல்லாஹ் என் மேல் நீ இறக்கிய அருளின் மீது நான் தேவை உள்ளவனாக இருக்கின்றேன். அல்லாஹ் எனக்கு நீ அதை நலவை கொடு அப்படின்னு கேட்குறாங்க மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கப்புறம் அவங்களுக்கு நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல செல்வந்தரமாக ஆயிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துவா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.